தேர்தல் பத்திர ஊழல்கள் தொடர்பாக இன்றைக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடங்கி இந்தியாவையே புரட்டி போட்ட அலைக்கற்றை ஊழல் என்ற ஒரு புரட்டினை இந்த பாரதிய ஜனதா கட்சி அன்றைக்கு முன்னெடுத்தது. ஆனால் இன்றைக்கு எதை செய்யக்கூடாது என்று அன்று சொல்லியதோ இன்றைக்கு அதே பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கின்றது என்கின்ற ஒரு அதிர்ச்சி தரும் தகவல் வெளியாகிவிட்டது. இரண்டாம் தலைமுறை என்று சொல்லப்படுகின்ற டூ ஜி அலைக்கற்றையை அன்றைக்கு இருக்கின்ற அன்றைக்கு இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ஏலத்தில் விடாமல் நிர்வாக ஒதுக்கீட்டின் மூலம் முதலில் வருவதற்கு முதலில் என்னும் அடி கொள்கை அடிப்படையிலே ஒதுக்கீடு செய்து வந்தது. இதை தவறு என்றும் இதனால் அரசிற்கு ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் கோடி இழப்பீடு ஏற்பட்டு இருந்தது ஏற்பட்டு ஏற்பட்டு விட்டது என்று சிஏஜி அறிக்கையின் மூலமாக ஒரு பொய்யுரை தயாரிக்கப்பட்டு இந்த பாரதிய ஜனதா கட்சி பெரும் ஊழல் செய்து இன்றைக்கு ஆட்சியை பிடித்துள்ளது. இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடித்த பின்னே ஐந்தாம் தலைமுறை அலைக்கற்றை ஏலத்தில் விடப்பட்டு இவர்கள் ஈட்டிய மொத்த தொகை என்பது ஒரு கோடியே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி தான். டூ ஜி என்பதே ஏலத்தில் விட்டிருந்தால் ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி கிடைத்திருக்கும் என்று சொன்ன இவர்கள் ஆட்சியிலே ஐந்தாம் தலைமுறை ஃபைவ் ஜி அலைக்கற்றை விற்பனையான பொழுது இவர்களுக்கு கிடைத்த தொகை என்பது ஏலத்திலே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள், டூ ஜி என்பது மிக ஒரு வலிமை குன்றியது. டூ ஜியை போல ஃபைவ் ஜி என்பது முப்பது மடங்கு வலிமை அதிகமுடையது. டூ ஜி என்பதிலே டேட்டாவும் ஒன்லி ஃபார் அது பேசுறதுக்கும் டேட்டா அனுப்புறதுக்கு மட்டும்தான். லைவ் ஸ்ட்ரீமிங்லாம் வந்து டூ ஜியில பண்ண முடியாது. டூ ஜியில ஃபைவ் ஜியில வந்து அதெல்லாம் பண்ண ரொம்ப துல்லியமான ஒரு அலைக்கற்றை தான் ஃபைவ் ஜி அலைக்கற்றை. அப்படி வலிமை வாய்ந்த அலைக்கற்றையே ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிக்கு விற்றவர்கள் டூ ஜி என்பதையே ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி நட்டம் என்று சொன்னது இமாலய பொய் என்பது வெளியே வந்தது. அது அது சரி. இப்பொழுது புதிதாக அந்த டூ ஜி ஆகட்டும் ஃபைவ் ஜி ஆகட்டும் இரண்டுமே டெரிட்டோரியல் ஸ்பெக்ட்ரம் என்று சொல்வார். தரைவழியே அலைக்கற்றையை அனுப்பி முறைக்குத்தான் அந்த டெரிட்டோரியல் ஸ்பெக்ட்ரம். அந்த டெரிட்டோரியல் ஸ்பெக்ட்ரம் என்பதுதான் அந்த ஃபைவ் ஜி என்பதன் மூலம் ஏலத்தில் விடப்படும். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பின்னாலும் தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட முன்னேற்றம் காரணமாகவும் இன்றைக்கு அந்த அலைக்கற்றையானது செயற்கை கோள்களின் மூலமாக அந்த அலைக்கற்றை பரிமாற்றம் என்பது நடைபெற்று வருகிறது. ஆக இன்றைக்கு இருக்கின்ற இந்த டெலிகாம் கம்பெனியும் இந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் இன்றைக்கு செயற்கைக்கோள் மூலமாக அலைக்கற்றையை பரிமாறுவதற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டு வருகிறது. இப்பொழுது இந்த ட்ராய் என சொல்லப்படுகின்ற Transport Regulatory Authority of India ஒரு ஆலோசனைக்கு ஏற்பாடு செய்கின்றது. இப்பொழுது செயற்கைக்கோளின் மூலமாக அலைக்கற்றை தய விற்பனைக்கு தயாராக வருகின்றது. இதை எவ்வாறு அந்த நிறுவனங்களுக்கு எவ்வாறு விற்பது என்ற ஒரு ஆலோசனை கேட்கின்றது. அதிலே ஜியோ நிறுவனம் சொல்கின்றது, இந்த அலைக்கற்றை என்பது அது டெரிட்டோரியல் ஸ்பெக்ட்ரமாக இருந்தாலும் சேட்டிலைட் ஸ்பெக்ட்ரமாக இருந்தாலும் இரண்டும் ஒன்றுதான். ஆக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டிலே உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி அலைக்கற்றை என்பது ஏலத்தில் மட்டுமே விற்கப்பட வேண்டும், ஒதுக்கீட்டின் மூலம் கொடுக்கப்படக்கூடாது என்பது உச்ச நீதிமன்ற தீர்ப்பிருக்கின்றபடியினாலும் ஏற்கனவே ஒதுக்கீட்டின் மூலம் அலை அந்த அலைக்கற்றை ஒதுக்கீடு செய்யப்பட்ட போது ஏற்பட்ட டூ ஜியிலே ஏற்பட்ட பிரச்சனைகளின் காரணமாகவும் நீங்கள் ஏலத்தில் வருவதுதான் முறை என்று ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம், வோடாபோன் நிறுவனம், இந்த இரண்டு நிறுவனங்களும் அரசுக்கு சொல்கின்றன. இதற்கு ஒருபடி மேலாக இந்த ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் நீதியரசர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களிடம் ஒரு அவருடைய கருத்தை ஒரு அறிக்கையாக எழுதி வாங்கிறது, லீகல் ஒப்பீனியன். நீதியரசர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலே அந்த டூ ஜி வழக்கிலே அந்த விசாரித்த அமர்விலே ஒரு நீதி அரசராக அமர்ந்து அந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பு சொன்னார். அவர் சொல்கின்றார், அந்த there is no difference between territorial spectrum and the satellite spectrum. ஆக நிலவழி அலைக்கற்றை அலைக்கற்றைக்கும் வான்வழி அலைக்கற்றைக்கும் இரண்டுக்கும் வித்தியாசம் ஏதும் கிடையாது, இவற்றை ஏலத்தில் விடுவதுதான் முறை என்று சொல்கின்றார்கள். ஆனால் ஏர்டெல் நிறுவனம் அரசிடம் சென்று இவற்றை நீங்கள் ஏலத்தில் விடக்கூடாது, இதற்றை நிர்வாக ஒதுக்கீட்டின் மூலமாகவே நீங்கள் வழங்க வேண்டும் என்று வாதாடி இந்த சரி நிற்க இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றை என்பதை பெறுவதற்கு எல்லோரும் பெற்றுவிட முடியாது. அதற்கு இரண்டு தகுதிகள் இந்த நிறுவனங்கள் பெற்றிருக்க வேண்டும். முதலாவதாக ஜிஎம்பிசிஎஸ் லைசன்ஸ் ஒன்று ஒரு லைசன்ஸ் சொல்லுவாங்க, Global Mobile Personal Communication by Satellite licence வாங்கியிருக்கு. இந்த லைசன்ஸை ஏர்டெல் நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி வாங்கிடுச்சு.
அதுக்கு அடுத்து இன்னொரு தகுதி சான்றிதழை இந்த நிறுவனங்கள் பெற வேண்டும். முதல்ல வந்துட்டு குளோபல் ஜிஎம்பிசிஎஸ் லைசன்ஸ் வாங்கணும். அதுக்கு அடுத்து ஒரு தகுதி சான்றிதழ் வாங்கணும். இந்த தகுதி சான்றிதழை யார் கொடுப்பாங்க அப்படின்னாக்க, இன்ஸ்பேஸ் எனப்படுகின்ற Indian National Space Promotion Indian National Space Promotion and Authorisation Centre என்கின்ற அமைப்பு இந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு அவர்களுடைய தகுதியை ஆய்ந்து இவர்கள் இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றையை கையாளும் திறன் படைத்தவர்கள் என்று அங்கீகாரம் வழங்கும். இது ரெண்டும் தேவை. இந்த இரண்டும் இருந்தால்தான் நாம் அரசிடம் சென்று எங்களுக்கு செயற்கைக்கோள் அலைக்கற்றையை ஒதுக்கீடு செய்யுங்கள் என்று கேட்போம். ஆக இந்த இரண்டு தகுதியையும் பெற்ற ஒரே நிறுவனம் என்று ஏர்டெல் எவ்வாறு தன்னை வளப்படுத்திக் கொண்டது, எவ்வாறு இந்த நிர்வாக ஒதுக்கீட்டின் மூலம் இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றையை அது பெற்றுக்கொண்டது என்பது தற்பொழுது இந்த தேர்தல் பத்திரங்கள் அதன் தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் விளைவாக வெளிவந்த தகவல் தகவல்கள் நமக்கு உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டி. இந்த ஏர்டெல் நிறுவனம் இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றையை நேரடியாக வாங்கும். இதுல யுட்டல்சாட் ஒன் வெப் என்கின்ற பிரெஞ்சு நிறுவனமும் இங்கிலாந்து அரசாங்கமும் ஜப்பான்ல இருக்க ஒரு சாஃப்ட் பேங்க் என்கின்ற பேங்க், ஏர்டெல் நிறுவனமும் இந்த நான்கு நிறுவனங்களும் கூட்டாக ஒரு நிறுவனத்தை இந்தியாவிலே அமைத்திருக்கு. அந்த நிறுவனத்தின் பெயர் தான் ஒன் வெப் எனப்படும். தற்பொழுது இந்த ஒன் வெப் என்கின்ற இந்த நிறுவனம் தொலைத்தொடர்பு நிறுவனம் தான் இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றையை கையாளும் திறன் படைத்த ஒரு நிறுவனமாக தன்னை ஆக்கி கொண்டது. இந்த ஒன் வெப் நிறுவனம் இவ்வாறு மற்ற நிறுவனங்களை எல்லாம் புறந்தள்ளி விட்டு எவ்வாறு முன்னிக்கு வந்து இத்தகைய தகுதியை பெற்றது என்று சொன்னால், இந்த இதன் தாய் நிறுவனமான பாரதி ஏர்டெல் நிறுவனம் என்பது தேர்தல் பத்திரங்களின் மூலமாக பிஜேபி அரசிற்கு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் ஒன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நூறு கோடி ரூபாய் நன்கொடை அளித்தது. ஆக நூறு கோடி ரூபாய் நன்கொடையை பெற்றுக்கொண்ட பாரதிய ஜனதா கட்சி அரசுக்கு சொல்கின்றது, பனிரெண்டு நாட்களிலே இருபத்தி ஒன்னு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இந்த ஒன்வெப் நிறுவனத்திற்கு Indian National Space Promotion and Authorisation Centre அதற்கு உண்டான தகுதி சான்றிதழை வழங்கும். ஆக தகுதி சான்றிதழின் விலை என்ன? நூறு கோடி ரூபாய். நூறு கோடி ரூபாய் ஏர்டெல் நிறுவனம் இங்கே கொடுக்கின்றது. அதற்கு உண்டான தகுதி சான்றிதழை ஒன்வெப் நிறுவனம் பனிரெண்டு நாட்கள் கழித்து பெறுகின்றது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள் தோழர்கள்.
ஆக இப்படி எதிர்ப்புகளை மீறி பண்ணி கொண்டிருக்கும் பொழுது தகுதி படைத்தது ஏர்டெல் நிறுவனம் என்று சொன்னாலும் இன்னும் அதை ஒதுக்கீடு செய்வதற்காக இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு ஒரு சட்டத்தையே நிறைவேற்றி தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரிலே நியூ நியூ டெலிகாம் லா என்று சொல்லப்படுகின்ற அந்த new telecom law satellite spectrum என்கின்ற அந்த புதிய சட்டத்தை நிறைவேற்றுகின்றது பாராளுமன்றத்திலே. அது எப்பொழுது நிகழ்ந்தது தெரியுமா? எதிர்கட்சியைச் சேர்ந்த நூற்றி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற மக்களவை உறுப்பினர்களை, மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்களை இடைநீக்கம் சஸ்பெண்ட் இடைநீக்கம் செய்துவிட்டு வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இருக்கைகள் எல்லாம் காலியாக இருக்கின்ற நேரத்திலே இந்த சட்ட முன்வடிவை அவையிலே கொண்டு வந்து இதை சட்டமாக நிறைவேற்றி இருக்கின்றது இந்த பாரதிய ஜனதா. ஆக இவர்கள் எல்லாம் முடிந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது டிசம்பரிலே. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உடனே நம்ம ஏர்டெல் நிறுவனம் இன்னொரு ஐம்பது கோடி. ஆக மொத்தம் இவர்கள் கைமாறு கருதி கொடுக்கப்படுகின்ற நன்கொடை என்பதற்கு இதை விட ஒரு அத்தாட்சி இருக்க முடியாது. ஸ்பெக்ட்ரம் அலைக்கற்றை என்பது ஏலத்திலே தான் விடப்பட வேண்டும் என்கின்ற ஒரு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பையும் தாண்டி ஏற்கனவே டூ ஜி பிரச்சனையில பெரும் பிரச்சனையாக இருந்தது என்பதையும் மறந்துவிட்டு நூற்றி ஐம்பது கோடி விலை பேசி இன்றைக்கு ஏர்டெல் நிறுவனத்திற்கு அந்த தகுதி படைத்த நிறுவனமாக மாற்றி அந்த நிறுவனத்திற்கு ஒதுக்கீட்டின் மூலம் அலைக்கற்றை விற்பதற்காக ஒரு சட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தனது அரசாங்கத்தின் மூலமாக முயன்று கொண்டிருந்த வேளையிலேதான் இன்றைக்கு இந்த தேர்தல் பத்திரத்தின் விவரங்கள் எல்லாம் வெளியாக தொடங்கியுள்ளன. ஆக இந்த நூற்றி ஐம்பது கோடிகள் மட்டும்தான் இந்த ஏர்டெல் நிறுவனம் பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்துள்ளதா என்று கேட்டால் தோழர்களே, இது மட்டுமல்ல, இந்த தேர்தல் பத்திரங்களை தாண்டி முன்னர் நடைமுறையில் இருந்த தேர்தல் அறக்கட்டளைகள் என்கின்ற திட்டத்தின் மூலமும் அரசியல் கட்சிகள் பணம் பெற்று வந்தன. இந்த பாரதி ஏர்டெல் நிறுவனத்திற்கு சொந்தமாக ஒரு தேர்தல் அறக்கட்டளை நிறுவனமும் இருந்துள்ளது. புரூடன்ட் எலக்ட்ரோரல் ட்ரஸ்ட் என்கின்ற ஒரு அறக்கட்டளையை இந்த பாரதி ஏர்டெல் நிறுவனம் நடத்தி வந்து அரசியல் கட்சிகளிடமிருந்து பணத்தை பெற்று, நிறுவனங்களிலிருந்து பணத்தை பெற்று அதை அரசியல் கட்சிகளுக்கு பகிர்ந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் இந்த தேர்தல் பத்திரங்கள் நடைமுறைக்கு வந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலே இந்த ப்ரூடன்ட் எலக்டோரல் ட்ரஸ்ட் எனப்படுகின்ற அறக்கட்டளை எழுநூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய்கள் நன்கொடையாக நிறுவனங்களிலிருந்து பெற்று அரசியல் கட்சிக்கு வழங்கியுள்ளது. இந்த எழுநூத்தி இருபத்தி ஆறு கோடியிலே கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு புள்ளி முப்பத்தி ஏழு கோடியை பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த ஏர்டெல் நிறுவனம் வழங்கியுள்ளது. ஆக அறக்கட்டளை மூலமாக அறுநூறு கோடி, தேர்தல் பத்திரங்களின் மூலம் மூலமாக நூத்தி ஐம்பது கோடி, இந்த மொத்தம் எழுநூத்தி ஐம்பது கோடியை இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்கொடையாக இந்த ஏர்டெல் நிறுவனம் வழங்கி செயற்கைக்கோள் அலைக்கற்றையை ஏலத்திற்கு செல்லாமல் பார்த்து கொண்டு ஒதுக்கீட்டின் மூலமாக தான் பெறுவதற்காக தன்னை தகுதி படைத்தவராக ஆக்கி கொண்டு அதற்காக பாராளுமன்றத்திலே ஒரு சட்டமும் இயற்றப்படுகின்ற ஒரு சூழலையும் இந்த ஏர்டெல் நிறுவனம் உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னால் அதன் விலை எழுநூத்தி ஐம்பது கோடி. தோழர்களே, இதுதான் இந்த ஊழல் செய்யாத ஊழல் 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 செய்து விட்டார்கள் என்று சொல்லி ஆட்சியை பிடித்த இந்த பாரதிய ஜனதா கட்சி சங்கி கும்பல்களின் ஊழல் முகம் என்று சொல்லி இதை போல இன்னொரு காலனியிலே உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.